ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோ பதிவுல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதத்துடைய பலன்களை பார்க்க போறோம். என்ன மேடம் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாதம் பிறக்கிறதுக்கே இன்னும் 3 நாள் இருக்கு, முன்னாடியே போடுறீங்க அப்படின்னா வருமுன் காப்பது சிறந்தது. நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும், நமக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு, கிரகநிலையோட அமைப்பு எப்படி இருக்கு, இந்த காலகட்டத்துல எந்தெந்த விஷயங்களை நம்ம தொடர்ந்து செய்யணும், எந்தெந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கணும், நம்ம வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, நம்ம செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரங்கள் என்ன, இப்படி எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க இந்த மாதம் நமக்கு சாதகமாக மாத்திக்க முடியும். அந்த வகையில இந்த ஜூன் மாதம்
12 ராசிகளுக்கும் எப்படிங்க இருக்கு, அது என்னன்னு தெளிவா பார்த்து தெரிஞ்சுப்போம். 12 ராசியில ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு பொதுவாவே உங்களை எல்லாருக்குமே தோற்றத்துல பிடிக்கும். ஆனா நீங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருடைய கண்ணும் ஏங்கும். ஏன் அப்படின்னா நீங்க எளிமையா இருந்தாலும் கம்பீரமா இருப்பீங்க. உங்களுடைய பேச்சு, உங்களோட தோரணை வந்து பார்த்தீங்கன்னாக்க அந்த அரசர் மாதிரி இருக்கும். சில பேருக்கு இதன் காரணமாவே நீங்க எவ்வளவுதான் வந்துட்டு திறமசாலியா இருந்தாலும் உங்களை அடக்கி ஆளணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா உங்களை அடக்கி ஆள்றதுக்கு யாராலையும் முடியாது. ஏன்னா உங்களுடைய பிறப்பே ஆளுமை திறன் கொண்ட பிறப்பு தான். சிங்கம் காட்டுக்கு ராஜா. உங்களுடைய குணம் மத்தவனுடைய ஆளுமைக்கு கட்டுப்படாத ஒரு பிறப்பு. எப்பவுமே தனக்குன்னு ஒரு பாதையை வகுத்துக்கிட்டு நல்லபடியா பயணம் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனா அது கண்டிப்பா நடந்திருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையே மோசம் பண்ணணும்னு மட்டுமே ஒரு குரூப் சுத்திக்கிட்டு இருக்கு. இந்த விஷயம் உண்மைதான சிம்ம ராசி அன்பர்களே. அந்த வகையில அவங்களும் எவ்வளவோ இடைஞ்சல கொடுத்து பார்த்துட்டாங்க. நீங்களும் அதுக்கெல்லாம் வந்துட்டு அப்படியே அசைஞ்சு கொடுக்குற மாதிரி மூங்கில் மாதிரி வளைஞ்சு கொடுக்குறீங்களே தவிர்த்து ஒரு நாளும் உடைஞ்சு போகல. இப்பவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்க நினப்பு என்னன்னா, நம்ம இப்படி வந்துட்டு வாழ்க்கை நிலை இல்லாம இப்படி ஆடி அசைஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்க இப்படி ஆடி அசையாம இருந்தா என்னைக்கே உடஞ்சு போயிருப்பீங்க. அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. நீங்க வளைஞ்சு கொடுத்து நெளிவு சுழிவோட சாமர்த்தியமா சாதுரியமா ஒவ்வொரு விஷயத்தை கடந்து வர்றதுனால மட்டும்தான் உங்க வாழ்க்கை நல்ல விதமா போயிட்டு இருக்கு. தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போதும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு கஷ்டங்களை வந்து அடுக்கடுக்கா வந்தாலும் அந்த பிரச்சனைகள்ல இருந்து உங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமா கடவுள் வந்துட்டு கைப்பிடிச்சு தூக்கிக்கிட்டு தான் இருக்காரு. ஸோ இப்படி இருந்தும் சில பேர் இல்ல இல்ல பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க நான்லாம் ஏன் தான் வாழ்றனோ அப்படிலாம் சொல்றீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி ஒரு வார்த்தையே சொல்லாதீங்க. கடவுள் கொடுத்த உயிர் இது, கடவுள் கொடுத்த வாழ்க்கை இது. அதுக்கான அனுபவம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம கத்துக்கணுமே தவிர்த்து அந்த வாழ்க்கையை வந்து முடிச்சுக்கணும்னு நினைக்காதீங்க. ஏங்க நமக்கு டார்ச்சர் கொடுக்குறவங்க ஏகபோகமா இருக்கிறப்போ நம்ம ஏங்க அவங்கள மாதிரி நம்மளால வாழ முடியாதா?
ஸோ அவங்க தவறு செஞ்சு சந்தோஷப்படுறாங்க அப்படின்னா நம்ம நல்லது செஞ்சு அவங்களுடைய மூஞ்சில கரிய பூச முடியுமா முடியாதா? இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா உங்களுடைய முன்னேற்றத்துல மட்டும் கவனம் செலுத்துங்க. அவங்க ஆயிரம் வந்து அலப்பறை பண்ணட்டும், புரியுதுங்களா? ஒரு நல்ல விஷயத்துக்கு போறோம் அப்படின்னாக்கா நிறைய தடங்கல்கள் வரதான் செய்யும். அப்பதான் அந்த நல்ல விஷயத்தை நீங்க அடையும் போது உங்களுக்கு அது சந்தோஷமா இருக்கும். ஈஸியா கிடைச்சிட்டாக்கா உங்களுக்கு அது சந்தோஷத்தை கொடுக்காது இல்ல? அப்படிதான் உங்க வாழ்க்கைய பின்னாடி திரும்பி பாருங்க. இப்ப எல்லாருக்கும் இருக்கக்கூடிய வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா மத்தவங்க கொடுத்ததா இருக்கும். பட் உங்களுடைய வாழ்க்கைன்னு பாத்தீங்கன்னா குடும்பத்துக்கும் சரி உங்களுக்கும் சரி ஒவ்வொன்னா நீங்க தான் பார்த்து பார்த்து செஞ்சிருப்பீங்க. குடும்பத்துடைய ஆணி வேற அந்த சிம்ம ராசிக்காரங்க தான் இருப்பீங்க. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். ஸோ நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் முக்கியம். அதுக்கு தான் உங்களுக்கு வழிகாட்டிக்கிட்டு இருக்கோம். அதே போலதான் இந்த ஜூன் மாதமும் உங்களுக்கு எந்தெந்த மாதிரியான கிரகங்களுடைய அமைப்பு இருக்கு, அந்த காலகட்டத்துல நீங்க எந்தெந்த மாதிரியான வேலைகளை செய்யணும், எந்தெந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கணும், எந்த தெய்வத்துடைய வழிபாட்டை மேற்கொள்ளணும், எந்த மாதிரியான எளிமையான பரிகாரத்தை செய்யணும் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. அதன்படி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நிச்சயமா ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய மாதமா இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு இருக்குங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாங்க. அந்த வகையில இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் யாரு தெரியுங்களா? சிவபெருமானுடைய வழிபாடு தாங்க. இப்போ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சொல்லுங்க ஓம் நமக் சிவாயா அப்படின்ட்டு. அவருடைய நாமத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு நிறைய பலன்கள் காத்துக்கிட்டு இருக்கு. முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லயும் ஓம் நமக் சிவாயா அப்படின்னு சொல்லிட்டு 3 முறை பதிவிடுங்க. இல்லைனாலையும் சரி ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி அப்படின்னு பதிவிடுங்க. ஓம் நமக் சிவாயா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தையே கட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய ஒரு பிரணவ மந்திரம். அதோடைய வேல்யூ தெரிஞ்சுக்கிட்டு சொல்றதா சொல்ல வேண்டாமா அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பங்க. சரிங்க, அது இருக்கட்டும். இப்போ இந்த ஜூன் மாதம் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு, உங்களுடைய கிரகநிலையோட அமைப்பு எங்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் 9/6/2024 அன்னைக்கு புதன் பகவான் தொழில் ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. இது முதல் பெயர்ச்சி. அடுத்த 13/6/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. இது இரண்டாவது பெயர்ச்சி. அடுத்ததா 15/6/2024 அன்று சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இது மூன்றாவது பெயர்ச்சி. அடுத்ததா புதன் பகவானே 26/6/2024 அன்னைக்கு லாபஸ்தானத்துல இருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாற்றம் மட்டும்தான் இந்த மாசம் இருக்கு. ஓகேங்களா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உங்களுடைய ராசியில நவ கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்க அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. தன வாக்கு குடும்பஸ்தானத்துல கேது பகவான், கலஸ்தரஸ்தானத்துல சனி பகவான், அஷ்டம ஸ்தானத்துல சந்திர பகவான், ராகு பகவான், பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் பகவான், உங்களுடைய தொழில் ஸ்தானத்துல புதன் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான், குரு பகவான், இவங்க 4 பேருடைய கூட்டணியில இந்த கிரகங்களுடைய அமைப்பு இருக்குங்க. ஸோ இதன் காரணமா இந்த மாதத்துல உங்களுக்கான பலன்கள்னு பார்த்தோம்னா, அதிகார தோரணையுடன் காணப்படும் சிம்ம ராசியினரே, இதுதாங்க என்னுடைய மைனஸே. ஒரு கிழிஞ்ச சட்டையை போட்டாலே என்னென்ன புது சட்டையான்னு கேட்குறாங்க, உங்களுக்கு என்னங்க அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி ஊரார் கண்ணுக்கு எப்படிங்க, ஊரார் கண்ணுக்கு ஆஹா ஓஹோன்னு தெரிகிற மாதிரி ஒரு தோற்றம், இது கடவுள் கொடுத்தது. மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட், நான் என்ன மேடம் பண்ணட்டும் அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கும் கேக்குது. சிங்கம் வந்து பாத்தீங்கன்னாக்க என்னதான் அடிபட்டிருந்தாலையும் அதோட நடை வந்து அது வந்து நொண்டிக்கிட்டே நடக்கட்டுமே, அதோடைய அசைவு வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படியே ஸ்லோ மோஷன்ல பாக்குறப்போ அப்படி இருக்கும் இல்லையா? அப்படிதான் உங்களுடைய குணமும். உங்களுடைய நடை, உடை, பாவனைன்னு சொல்லி பார்த்தா எல்லாத்துலேயும் உங்களுக்கு வந்து ஒரு கம்பீரம் பொதுவாகவே இருக்க, பிறவிலே இருக்கு. இது வந்து பல பேருக்கு உறுத்தல். ஏன் கூட பிறந்தவங்களே வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு ஒரு விஷயம் சாதாரணமா இருந்தாலும் அவங்களுக்கு அதிகமா இருந்தாலும் உங்களை வந்துட்டு காம்படேட் பண்ணுவாங்க. இந்த விஷயம் உண்மைதானே சிம்ம ராசி அன்பர்களே? சின்ன வயசுல இருந்து இந்த மாதிரி விஷயங்களை நீங்க கடந்தானே வந்துட்டு இருக்கீங்க. சரிங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்துல நீங்க எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. வச்சிட்டனா சிரிக்க கொஞ்சம். உங்க வழி தனி வழி அப்படின்னு செயல்பட போறீங்க. இந்த மாதம் முழுக்கவே தன்னம்பிக்கை உங்க மனசுல அதிகரிக்க போகுது. முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முழுமையா நம்புங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் முடியாதுங்கிற ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. புத்தி தெளிவு உண்டாகும். உங்களை சுத்தி இருக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, யார் கூட உங்களுடைய உறவு நிலைக்கணும், யார் கூட உங்களை விட்டு விலகி இருக்கணுங்கிறத புரிஞ்சுக்கிப்பீங்க. அதன் காரணமா உங்களுடைய வாழ்க்கை நல்லபடியா மாறப்போகுது. நல்லது எது கெட்டது எது அப்படின்னு பிரித்து பார்த்து செயல்படுவீங்க. இந்த ஒரு விஷயம்தான். இதனாலதான் இத்தனை நாட்களா நீங்க வந்து தோல்வியை சந்திச்சுட்டு வந்தீங்க. நல்லது எது கெட்டதுன்னு தெரிஞ்சுட்டாக்கா நல்லதை எடுத்துக்கிட்டு கெட்ட தூக்கி போட்டுடலாம்ல. அடுத்த எதிர்பாராத சில திருப்பங்களால காரிய வெற்றிகள் கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள்ல உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்குங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் திருப்தியா இருக்கும். தொழில்ல அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. நிதானமாக நீங்க பேசுவதன் மூலம் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறையும். சமயோகித புத்தி, உங்களுக்கு ஆளுமை திறன் எல்லாமே வந்து பிறவியில் இருக்கு இல்லையா, அதை வந்து பயன்படுத்துங்க. கொஞ்ச நாட்களா நீங்க அதெல்லாம் வந்து விட்டுட்டீங்க. ஆனா மத்தவங்களுக்கு வந்து அண்ணா இந்த பொருள் எங்கன்னா கிடைக்கும் அப்படின்ட்டாக்கா இதுவாப்பா அங்க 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 வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரேட் அதிகம் இல்லை இங்க போ அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு யோசிக்கிறீங்க? உங்களுக்கு ஒரு தேவைன்னா அந்த மாதிரி யோசிக்கிறீங்களா? அதை முதல்ல செய்யுங்க. அப்புறம் கடவுளை குத்தம் சொல்றது. உங்களுக்கு கொடுத்துருக்கிற வாய்ப்பை பயன்படுத்துறது இல்ல. ஆன்சரும் கொடுத்து கேள்வியும் கடவுள் கொடுத்துருக்கிறாரு. உங்களுடைய பதிலை தூக்கி மற்றவங்களுக்கு கொடுத்தாக்க அவங்களுடைய வாழ்க்கை நல்லதா இருக்கும். ஃபர்ஸ்ட் உங்களுடைய ஆன்சர் சீட்டுக்கு பதில் எழுதுங்க. அடுத்ததா புதிய பதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். சிலர் கட்டளையிடுகின்ற பதவி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இத்தனை நாளா மற்றவங்களுக்கு பணிஞ்சு வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க இல்லையா, இப்போ அவங்களுக்கு மேல அவங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு. இந்த ஒரு படத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க அர்ஜுன் சாரை வந்து வடிவேல் சார் ரொம்ப சீண்டிக்கிட்டே இருப்பார். கடைசியில வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுன் சார் இன்ஸ்பெக்டர் ஆகி வரப்போ மலை மலை அப்படின்னு வரலையா, அந்த மாதிரி உங்ககிட்ட யாரெல்லாம் வாலாட்டினாங்களோ, உங்களை யாரெல்லாம் அடக்கி ஆளணும்னு நினைச்சாங்களோ அவங்கள எல்லாரையும் நீங்க அடக்கி ஆளக்கூடிய காலகட்டம் பிறந்துருச்சு. பொருளாதார ரீதியா பாக்குறப்போ எதிர்பார்த்த பண உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. புரியுதுங்களா? பொருளாதாரம் நிச்சயமா நல்ல உயர்வா இருக்கு. குடும்பத்துல திடீர் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அதன் மூலியமா மகிழ்ச்சி பெறுவீங்க. இந்த சொசைட்டில உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை காட்டுவீங்க. வழக்குகளை தள்ளி போடுவதனால சாதகமான முறையில தீர்த்து கொள்ளலாம். கோர்ட்டு கேஸ்னு ஏதாவது ஒரு சம்மந்தப்பட்ட விஷயமா அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், அதை வந்து கொஞ்சம் தள்ளி போடுங்க, வாய்தா வாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு. ஸோ இதன் காரணமா அந்த கேஸ் விஷயம் நீங்க கோர்ட்டுக்கே போகாம நீங்களே பேசி தீர்த்து கொள்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. அடுத்ததான் பெண்களை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு காரிய வெற்றி பெறுவீங்க. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அடுத்த கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன்களை பெற போறீங்க. பண வரத்து திருப்திகரமா இருக்குங்க. இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த தடைகள் நீங்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் முழு முயற்சியுடன் ஈடுபட்டீங்க அப்படின்னாக்க எல்லா வகையிலும் சாதகமான பலன் கிடைக்கும். வெற்றி நிச்சயம். காரியங்கள் அனுகூலமான பலனை கொடுக்கும். அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு புத்தி தெளிவு ஏற்படும். மனசுல தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்குங்க. மனக்குழப்பங்கள் நீங்கும். அடுத்ததான் உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவானுடைய சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்கும் பணவரத்தை அதிகப்படுத்துவாருங்க. நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. அரசு மூலம் நடக்க வேண்டிய பணிகள்ல இருந்து வந்த தொய்வுகள் நீங்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி பெற கூடுதல் முயற்சி மேற்கொள்வது ரொம்ப நல்லது. சக மாணவர்களுடன் பழகுறப்போ நிதானமா பேசி பழகுவது நல்லது. ஒரே ஒரு ஹிண்ட் மட்டும் சொல்றேன், கேட்டுக்கோங்க. சிம்ம ராசி அன்பர்களே, நிதானத்தை கடைபிடிங்க. அந்த ஒரு விஷயமே பல விதங்கள்ல உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம பொது பலனை பார்த்துருக்கோம். இதுல நட்சத்திர பலன்களை தெளிவாக பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இதுல மகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வீண் மன சஞ்சலங்கள் ஏற்பட்டு நீங்கும்.
உங்களுடைய உடைமைகளை கவனமாக பார்த்து கொள்வது ரொம்ப நல்லது. முக்கியமா பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்க யாருக்காச்சும் உங்களுடைய நகை நட்டை கொடுக்கறது, அப்புறம் காசு கேட்டாங்கன்னு கொடுக்கறது, அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், கொடுக்கல் வாங்கல் சுத்தமா வேண்டாம். உங்களுடைய உடைமைகளை வந்துட்டு நீங்க வச்சுக்கோங்க. அவன் கேட்டாலும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து அதை தொலைக்கிற ஒரு நிலைமை கூட வரும். சர்வசாதாரணமா சொல்லிட்டு போவாங்க. உங்களுடைய பொருள் உங்களுக்கு தான் ஒஸ்தி, மற்றவங்களுக்கு அப்படி இருக்காது. யாராக இருந்தாலும் சரி ஒரு எட்டு தள்ளி வச்சியே பார்த்துக்கோங்க. அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி பற்றிய வீண் பயம் ஏற்பட்டு நீங்கும். நம்ம இந்த கோர்ஸ் எடுத்திருக்கோம், நம்மளோட ஃபியூச்சர் நல்லா இருக்குமா, நம்மளோட ஃப்ரெண்டு அந்த கோர்ஸ்ல சேர்ந்திருக்கான், அந்த காலேஜ் சேர்ந்திருக்கான், அவன் வெளியில போய் சேர்ந்திருக்கான், இப்படி எதுவும் வேணாம். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்துட்டு ஒரு 10 நாள் டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, அலசி ஆராய்ஞ்சு முடிவெடுத்து அப்புறமேட்டுக்கா ஜாயின் பண்ணுங்க. அடுத்த வாகனங்கள்ல செல்றப்போ கவனமா டிரைவ் பண்றது ரொம்ப நல்லது, சரிங்களா? அடுத்த பூர நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் பரபரப்பா காணப்படுவீங்க. பண வரவு கூடும். செய்யக்கூடிய காரியத்துல மன திருப்தி கிடைக்குங்க. அடுத்தவங்களுக்காக எந்த பொறுப்பையும் ஏற்காமல் இருப்பது நல்லது. இப்பதான் சொன்னேன், உங்களுடைய வேலை, உங்களுடைய ஆன்சர் ஷீட்டு, இதை மட்டும் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் பொறுப்பா இருங்க. கடவுளை மட்டும் திட்டுறீங்க, இதை பலன் சொல்ற எங்களையும் திட்டுறீங்க, கொஞ்சம் நீங்க மாறுதலை பண்ணிக்கிட்டாதான் உங்களுக்காக நாங்க வாழ முடியாது இல்லையா? இப்படி பண்ணாதீங்கன்னு தான் சொல்ல முடியும். ஸோ மற்றவங்களுக்காக நீ யோசிச்சு உங்களுடைய வாழ்க்கையை நீங்க இழந்துகிட்டு இருக்கீங்க. இதனால் நிறைய வாய்ப்புகளை தட்டி போட்டுட்டு இருக்கீங்க. மற்றவங்களுக்கு பொறுப்புன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்காக உங்க வேலையை விட்டுட்டு அவங்களுக்காக போய் நீங்க வேலை பார்க்கறது, இதன் காரணமாகவே உங்களுடைய வீழ்ச்சி அதிகமாயிட்டே இருக்கு. இதை கொஞ்சம் மாத்திக்கோங்க. அடுத்த மற்றவங்களுக்காக வீண் அலைச்சல் செலவு செய்ய வேண்டிய இருக்கும். இப்பதான் நான் வந்து இவ்வளோ தூரம் பேசினேன், சரிங்களா? அடுத்த உத்திரம் 1ஆம் பாதம், இவங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரம் திருப்திகரமாக இருக்குங்க. எதிர்பார்த்த லாபமும் குறையாமல் கிடைக்கும். வியாபாரம் தொடர்பான பண பரிவர்த்தனையில கவனமா இருங்க. இவங்களுக்கு தான் நம்ம பணம் கொடுக்குறோமா, அவங்க கிட்ட இருந்து நமக்கு பணம் சரியா வந்துருச்சா, இந்த மாதிரி பண விஷயத்துல ரொம்பவே கராரா இருங்க, தவறு கிடையாது. அடுத்த உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க எவ்வளவு உழைச்சாலும் சரி எதிர்பார்த்த பலன் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். உடனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தான் எவ்வளவு உழைச்சாலும் நமக்கு சரியான பலன் கிடைக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு முயற்சியை கைவிட்டுடாதீங்க. நிச்சயமா உங்களுடைய முயற்சி வந்துட்டு இன்னைக்கு இல்லை அப்படின்னாலும் ஒரு மாதம் கழித்தாவது உங்களுக்கு நிறைய உயர்வான இடத்துல ஒரு சீட் போட்டு வச்சிருக்கும், புரியுதுங்களா? ஸோ உங்களுடைய முயற்சியும் உங்களுடைய உழைப்பையும் கைவிடாம உங்களுக்காக உழைக்க ஆரம்பிங்க. இவ்வளவுதாங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னாக்க உங்களை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல வில்வ அர்ச்சனை செய்து சிவபெருமானை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாக்க எல்லா நன்மைகளும் உண்டாகும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும்.
புரியுதுங்களா? சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற நாள். இந்த நாள் பொதுவாகவே உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தரக்கூடிய விதத்துல இருக்கும். ஓகேங்களா? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. அடுத்த சந்திராஷ்டமம்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க ஜூன் மாதம் 2ஆம் தேதி, 28ஆம் தேதி, 29ஆம் தேதி இந்த நாட்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். எங்கும் கவனம், எதிலும் கவனம். புரிஞ்சுதுங்களா? அடுத்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா வரக்கூடிய ஜூன்ல 22, 23 இந்த நாட்கள்ல உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதாங்க இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும். மார்க்கா போட்டு சொல்லணும்னாக்கா 100 மார்க்குக்கு 95% உங்களுக்கு சாதகமான பலன்களை கொண்டு வந்திருக்காங்க. அந்த 5% சிவபெருமானுடைய வழிபாட்டின் காரணமா சரி செஞ்சுக்கலாம். நிதானமா இருந்தீங்கன்னாக்கா போதும். ஓகேங்களா? ஸோ எங்கும் கவனம், எதிலும் கவனம், நிதானமா இருங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறாங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்ம வீடியோ ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சதுனாக்கா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆன்மீக சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். மேலும் ஒவ்வொரு நாளுமே சிவபெருமானோட வழிபாடு செஞ்சாலும் சிறப்பு தான். உங்களால எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் வந்து ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாயன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. நல்லதே நடக்குங்க. வாழ்க வளமுடன். ஓம் நமக் சிவாய.